அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவரின் படத்தை வைத்து வணங்கி வரலாமா என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். தாராளமாக வணங்கி வரலாம். இதில் என்ன சந்தேகம்? உங்களோடு வாழ்ந்தவர், உங்களுக்காக வாழ்ந்தவர், உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைத்து தந்தவர், உங்களை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர், உங்களுக்கு உடலையும் உயிரையும் தந்தவர், உங்களுக்கு படிப்பையும் வேலையையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் சொத்தையும் சேர்த்து தந்தவர் யாரு? உங்களுடைய தாய் தகப்பன். அப்படி இருப்பவர்களுடைய படத்தை வைத்து வணங்குவதில் உங்களுக்கு என்ன சந்தேகம்? கண்ணால் கண்ட கடவுள்கள் அவர்கள் இல்லையா? நீங்க கண்ணால தானே அவரை, அவரோடு வாழ்ந்தீர்கள், அவரோடு உறவாடினீர்கள், எல்லாம் அவர் இல்லைன்னா நீங்க இல்லை இல்லையா? அப்படி இருக்கும்போது அவர் படத்தை வைத்து வணங்குவதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வர தேவையில்லை. கண்ணால காணாத கடவுள் எத்தனை கடவுள் பாரு. உங்க வீட்டு பூஜை ரூம்ல கடவுள்களுக்கு பஞ்சமா இல்லை? நாட்டில் கட்சிகளுக்கு பஞ்சம் இல்லாத மாதிரி கடவுள்களுக்கும் பஞ்சம் இல்லை இல்லையா? ஒரு பூசை ரூம்ல நாற்பது ஐம்பது கடவுளை வச்சு வணங்குறீங்க. நீங்க கண்ணால பாத்துக்கிறீங்களா? யாராவது ஒரு கடவுளை நீங்கள் கண்ணால் கண்டது உண்டா? கிடையாது. கற்பனையாக ஒரு கடவுளை புதிதாக உருவாக்குகிறார்கள், அதை நீங்க படம் வைத்து வணங்குகிறீர்கள் இல்லையா? ஏதோ ஒரு சக்தி, அதற்கு பல்வேறு ரூபங்கள், பல்வேறு உருவங்கள், பல்வேறு பெயர்கள், அவ்வளவுதான். அவதாரங்கள்னு சொல்றீங்க, எந்த அவதாரங்களையாவது நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? சொல்லுங்க. கிடையாது. எந்த அவதாரங்களையும் நீங்கள் பார்த்தது கிடையாது. ஆனா அவர்களுடைய படங்களை பெரிதாக வைத்து வணங்குகிறீர்கள். இவர்களை எல்லாம் வைத்து வணங்கும் போது நீங்கள் கண்ணால் கண்ட உங்களுக்கு அறிவியும் உங்களுக்கு அந்தஸ்தியம் தந்தவர்கள் அல்லவா? அவங்க தானே தெய்வம்.
அப்ப இறந்தவர்கள் தெய்வமாக மாறிவிடுகிறார்கள்னு சொல்றீங்களே, அப்போ அப்படி தெய்வமாக மாறியவர்களை நீங்கள் வைத்து வணங்குவதில் உங்களுக்கு என்ன சந்தேகம்? சந்தேகமே தேவையில்லை. அவர்கள் கடவுளை நீங்கள் கடவுளாக நினைத்து நீங்கள் அவர்களை வணங்கி வருவதால் உங்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு விதமான பலன்கள் கிடைக்கும். அவர்கள் ஆன்மா சாந்தி அடையாமல் இருந்தால், அவர்கள் மறுபிறப்பு எடுக்காமல் இருந்தால், உங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் நீங்கள் வணங்கும் போது அவர்களுக்கு அது கேட்கிறது. அவர்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளையும் உங்களுடைய வேண்டுதல்களையும் அவர்கள் நிறைவேற்றி வைக்கிறார்கள். இது நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். ஒரு கடவுளை வணங்குறீங்க, உங்க காரியம் முடியலன்னா அந்த கடவுளை விட்டுடுறீங்க, வேற ஒரு கடவுள்கிட்ட ஓடுறீங்க. உங்க காரியம் நிறைவேறலைன்னா அங்க விட்டுடுறீங்க, வேற ஒரு கடவுளை போறீங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை கடவுளை வணங்குறீங்க? அதுலயே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லையே. ஆனா நீங்க நாற்பது ஐம்பது ஆண்டுகள் உங்களுக்காக வாழ்ந்தவர்கள், உங்களுடைய குணநலன்களை தெரிந்து கொண்டவர்கள், அவர்களுடைய குணநலன்களை நீங்கள் தெரிந்து கொண்டவர்கள். இந்த இரத்த சம்பந்த உறவு, இந்த பந்த பாச உறவு, அந்த அன்பினுடைய வெளிப்பாடு, ஊடுருவல், உங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களை நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு பல்வேறு விதமான பலன்களும் பயன்களும் கிடைக்கும். யார் எதை சொல்றா அதை பத்தி கவலை இல்லை. அவர்களுக்கு அதனுடைய உண்மைகள், மகிமைகள், மகத்துவங்கள் தெரிவதில்லை. அதனால ஏன் அவர் போட்டா வச்சு வணங்குறீங்க கேட்பாங்க. ஆனா நம்முடைய தகப்பனார், நம்முடைய பாட்டன், அவர்களுடைய முப்பாட்டனார், அவர்களுடைய முப்பாட்டனார் எல்லாம் வச்சு பெரிய பெரிய அரண்மனைகளில் வணங்கி வருகிறார்கள். மைசூர் மகாராஜா அரண்மனைக்கு போனீங்கன்னா பல மன்னர்களுடைய படங்கள் இருக்கும். ஏன்னா இவர் இதுக்கு முன்ன இருந்தார், அவருக்கு அதுக்கு முன்ன இருந்தார், வணங்குறாங்கல்ல. அந்த ஜீன் தொடர்பு, பாரம்பரிய தொடர்பு. ஆனா நமக்கு நம்முடைய தகப்பனையும் பாட்டனையும் தவிர அவருடைய பாட்டனாரெல்லாம் நமக்கு தெரிவதில்லை. ஆக இறந்தவரின், அது தாயாகவோ தந்தையாகவோ கணவனாகவோ மனைவியாகவோ இல்லை உங்க வீட்டு பிள்ளைகளாகவோ யாரோ ஒருவர் இறந்து போயிருந்தால் அவர்கள் தெய்வ நிலைக்கு உயர்த்தப்படுகிறார்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நெருங்கிய உறவு இருக்கிறது. அதனால் நீங்கள் வணங்குங்கள், உங்களுக்கு பலன்களே கிடைக்கும். சந்தோஷம்.